முதல்ல நம்ம யார்? நமக்கு எதுக்கு 6 அறிவு இருக்குது? நம்ம குரங்குலேருந்து தான் வந்தோமா எப்படின்றத யாருமே இன்னும் 100% ப்ரூவ் பண்ணப்படலை. ஆனால் இன்னும் ஒரு சில தியரி என்ன சொல்லுதுன்னா, நம்ம அனுநாக்கியால் தான் உருவாக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லுது. இந்த அனுநாக்கின்றது யார்? அவங்க வந்து கடவுளா, இல்லை ஏலியன்ஸா, இல்லை நம்மளோட முன்னோர்களா? ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello viewers, welcome to the channel. Okay, இப்போது மனுஷங்க எப்படி உருவாக்கப்பட்டாங்க? அதாவது ரிலீஜனை பிலீவ் பண்ணுறாங்க, மனுஷங்க கடவுளால் தான் உருவாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் மனுஷங்க வந்து குரங்குலேருந்து தான் வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் ஒரு சில தியரி என்ன சொல்லுதுன்னா, நம்ம வந்து ஏலியன்ஸால் உருவாக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கேள்வி இப்போ வரைக்கும் யாருக்குமே புரியாத ஒரு மர்மமாக தான் இருக்குது. பட் இந்த கேள்விக்கு ஒரு தியரி இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா அனுநாக்கிஸ். ஸோ ஃபஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா சிவிலைசேஷன். சிவிலைசேஷன் பற்றி சொன்னால் தான் annunaki அப்படின்ற ஒரு கான்செப்ட் உங்களுக்கு புரியும். ஸோ சிவிலைசேஷன் அப்படின்னா அதாவது ஒரு நாகரிகம். ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒவ்வொரு நாட்டிலையுமே ஒரு ஒரு சிவிலைசேஷன் ஒரு ஒரு கலாச்சாரம் ஃபாலோ பண்ணுது. அதில் வந்து ஃபேமஸான சிவிலைசேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா Sumerian civilization அப்படின்னு சொல்லப்படுது. இந்த Sumerian civilization ரொம்ப காலமாக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ப்ரோ, இந்த சுமேரியன் சிவிலைசேஷனுக்கும் நம்ம தமிழ் சிவிலைசேஷனுக்கும் நிறைய ஒத்து போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்திலே ரொம்ப ரொம்ப பழமையான இந்த சிவிலைசேஷன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு டெக்னாலஜியுமே இல்லாமல் ரொம்ப அட்வான்ஸாக இருந்துச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, விண்வெளி பற்றின அறிவு, ஸ்பேஸ் பற்றின ஒரு நாலேஜ், அப்புறம் வந்து எழுதுறது, கட்டிடக்கலை, அப்புறமா வந்து பிளானட், சோலார் சிஸ்டம், இந்த மாதிரியான ஒரு சில அறிவு வந்து அவங்களுக்கு நிறையவே இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளை விட எந்த ஒரு டெக்னாலஜியுமே இல்லாமல் அந்த காலத்தில் எப்படி இது பண்ணாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியல. நீங்கள் கேட்கலாம், அனுநாக்கிக்கும் இந்த சிவிலைசேஷனுக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு. டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு இருக்கோம். So coming to the main plot. So நமக்கு தெரிஞ்சது எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா, சோலார் சிஸ்டமில் 9 பிளானட்ஸ், 9 கோள் அப்படின்னு இருக்குது மாதிரி தான் தெரியுமே. அதுவும் ப்ளூட்டோ அப்படின்னு ஒரு 9வது கோள் வந்து அது ஒரு பிளானட்டே இல்லை அப்படின்னு சொல்லி டிஸ்கவரே பண்ணிட்டாங்க. பட் நெப்டியூன் வரைக்கும் தான் இருக்கும், 8 பிளானட்ஸ் தான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் 10வது ஒரு பிளானட் இருக்குது, அது பேர் தான் பிளானட் எக்ஸ். அது பேர் தான் வந்து நிப்ரோன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு பிளானட் எக்ஸ், அதாவது இந்த நிப்ரோன்ற பிளானட் வந்து 3600 வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூமியை சுற்றி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த பிளானட் எக்ஸ் இருக்கிறதே இன்னும் நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இந்த பிளானட் வந்து 3600 வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூமியை சுற்றி வரும். அப்படி பூமியை சுற்றி வரும்போது, அதாவது நம்ம aliens சொல்லுவோம் பார்த்தீங்களா, பூமியை தவிர்த்து வெளியே இருக்கிற எந்த உயிரினமாக இருந்தாலும் அது வந்து aliens அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த பிளானட் எக்ஸ் பூமியை சுற்றி வரும்போது அங்கேருந்து ஒரு 7 அனுநாக்கிஸ் வந்து நம்ம பூமிக்கு வந்திருக்குதா அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நீங்கள் aliens பிளானட்னு சொன்ன உடனே படத்தில் காட்டுற aliens பிளானட்ஸாக கிடையாது. ஸோ இது அது தவிர்த்து வேற ஒரு விஷயம், அதாவது அனுநாக்கிஸ். நம்ம வந்து இப்போ தான் அதை வந்து அனுநாக்கிஸ் சொல்கிறோம். ஆனால் அப்போவே இது வந்து aliens அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய தியரி எழுதப்பட்டிருக்கு. இப்போ கூட அது வந்து aliens தான் நம்புறாங்க. ஆனால் அனுநாக்கிஸ்னால் யாருன்னு கேட்டிங்கன்னா, எப்படி இருப்பான்னு கேட்டிங்கன்னா, மனுஷ உடம்பு இருக்கும், பாம்பு தலை இருக்கும். மனுஷ உடம்பு இருக்கும், பறவை தலை இருக்கும். மனுஷ உடம்பு இருக்கும், டிஃப்ரெண்ட்டான ஒரு அனிமலோட தலை இருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் அனுனாக்கிஸ். அதுல வந்து 7 பேர் நம்ம பூமிக்கு வந்தாங்க. அந்த பிளானட் நம்ம எர்த்தை சுற்றி வரும்போது பூமிக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற மனுஷங்க, அதாவது ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு சிவிலைசேஷனே கிடையாத ஒரு காலத்தில் காட்டுவாசி மாதிரி இருந்த ஒரு மனுஷங்க ட்ரெஸ்ஸு கூட போடாமல் வேட்டையாடுறது, பச்சையாக சாப்பிட்றது, தூங்குறது, ஸோ இந்த மாதிரி அவங்க டெய்லியும் ஒரு ரொட்டீனாக பண்ணிட்டுருக்காங்க. ஸோ பூமிக்கு வந்து அனுனாக்கிஸ் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து ஓசோன் லேயர் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த அனுனாக்கிஸ் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, எர்த்தோட ரேடியேஷன் பூமியில் படுறதுனால பூமியோட வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருக்குது, இதனால வந்து ஸ்கின் கேன்சர் அதிகமாக வருது அப்படின்றது அப்போவே வந்து ஒரு கெஸ் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தங்கத்தை உற்பத்தி பண்ணி தங்கத்தை உருக்கி நேனோ டெக்னாலஜி அப்படின்னு ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி பூமிக்கு வெளியே இருக்கிற ஓசோன் லேயரை கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு ஆச்சரியமான விஷயம் நமக்கு தெரிய வருது. நமக்கு நேனோ டெக்னாலஜி அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இப்போ தான் நம்ம கொஞ்சம் காலமாக பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் எந்த ஒரு டெக்னாலஜியுமே இல்லாத காலத்தில், அதாவது 5000 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பிளானட் எக்ஸ்லேருந்து வந்தவங்க நேனோ டெக்னாலஜி அப்படின்ற விஷயத்தை பயன்படுத்தி ஓசோன் லேயர் கிரியேட் பண்ணியிருக்கிறதா ஒரு சில தியரி வந்து சொல்லப்படுது. ஆனால் இது வந்து நம்பலாமா நம்பக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா அது வந்து தெரியல. பட் மேபி இருந்தாலும் இருக்கலாம். 50-50 தான், by chance no chance. Anunnakis வந்து அடுத்து என்ன பார்க்குறாங்கன்னா, பூமியில் இருக்கிற மனுஷங்களோட கல்ச்சர்ஸ் நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப டவுனில் இருக்கிறதா, அதாவது சாப்பிட்றது, வேட்டையாடுறது, தூங்குறது, ஸோ இதே ஒரு ரொட்டீனாக ஃபாலோ பண்ணுறாங்க. ட்ரெஸ்ஸு கூட இதே ஒரு ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிருக்காங்க. ட்ரெஸ்ஸு கூட இப்போ இல்லாமல் ரொம்ப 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 டவுனில் இருக்காங்க. பட் அனுனாக்கிஸ் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த சுச்சுவேஷனில் தங்கத்தோட பெருக்கம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ இதை நோட் பண்ண அனுனாக்கிஸ் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மக்கள்கிட்ட வந்து எனக்கு நீங்கள் தங்கத்தை எடுத்து கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து காசு, சாப்பாடு, உங்களுக்கு தேவையான எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு டீல் போகிறாங்க. ஆனால் அப்போ இருக்கிற மக்கள் வந்து பேச தெரியாமல், ஏன் ஈவன் ட்ரெஸ் கூட போட தெரியாமல், சாப்பிட்றது, தூங்குறது, வேட்டையாடுறது, இதே ஒரு டெய்லி ரொட்டீனை வச்சிருந்ததுனால இந்த பேட்டர்ன், அதாவது வேலை செஞ்சால் காசு கிடைக்கும், நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பேட்டர்ன் வந்து அவங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஸோ அனுனாக்கிஸ் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட டிஎன்ஏ, அதாவது அவங்களோட டிஎன்ஏவை எடுத்து மனுஷனோட உடம்புல செலுத்தி, மனுஷங்களை உடம்புல செலுத்தின உடனே ஐந்தறிவா இருக்கிற மனுஷன் வந்து ஆறறிவா யோசிக்கிறான். அதாவது அவங்களுக்கு வந்து ஆறு அறிவு இருக்கு, ஆனால் அந்த ஆறாவது அறிவை வந்து எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு ஒரு ஐடியாவே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இந்த டிஎன்ஏ போய் அந்த அறிவை தூண்டி விட்டு ஆறு அறிவாக யோசிக்கிறான். நிறையா நிறைய யோசிக்கிறாங்க, நிறையா முன்னேறி வராங்க, நிறையா வளர்ந்து வராங்க கலாச்சாரத்தில். ஸோ அந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணுறாங்கன்னா, வீல் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு முதல்ல ஒரு கண்டுபிடிப்பு தான் இந்த வீல், அதாவது சக்கரம். இந்த சக்கரனால தான் வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அவங்களால வந்து ட்ராவல் பண்ண முடியுது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மாதிரி டைம்ல தான் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, மனுஷன் வந்து சுயமாக ஆறு அறிவோட சிந்திக்கிறான். ஸோ அந்த டைம்ல வந்து பாப்புலேஷன் நிறையா டெவலப் ஆகுது, நிறைய கண்ட்ரிஸ் மேக் ஆகுது, நிறைய ஊர்கள் வருது, மக்கள் நிறைய இடத்துல பரவ ஆரம்பிக்கிறாங்க. இதனால நிறைய கண்டுபிடிக்கிறாங்க, நிறைய கலாச்சாரம் வந்து இவங்களாம் வந்து மேக் பண்றாங்க. ஸோ அதுதான் நம்ம இப்போ ஃபாலோ பண்ணிருக்கோம். மக்கள் வந்து பரிணாம வளர்ச்சியை அடைஞ்சிட்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி டைம்ல என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து ஆறு அறிவோட சுயமா சிந்திக்க ஆரம்பிச்சதுனால அனுநாக்கிஸே வந்து எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவன் சொல்ற வேலையை நம்ம ஏன் செய்யணும், எனக்கு ஒரு தனி மரியாதை இருக்கு, ஒரு தனி வாழ்க்கை இருக்கு, நான் ஏன் வந்து அவன் சொல்றதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுநாக்கிஸை வந்து எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி டைம்ல அனுநாக்கிஸ் என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, 3600 வருஷமா மனுஷங்களை வந்து வழி நடத்தினதே இந்த அனுநாக்கிஸ் தான். அது அனுநாக்கிஸ் ஏன் நினைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்களை வந்து இவ்வளோ வருஷமா வழி நடத்தினதே நாங்கள் தான். அதாவது நாங்கள் வந்து எங்களுக்கு கீழே தான் நீங்கள் இருக்கணும், எங்களுக்கு மேலே நீங்கள் வரக்கூடாது, எங்களுக்கு மேலே நீங்கள் வரக்கூடாது, எங்களுக்கு ஈக்குவலாகவும் நீங்கள் இருக்கக்கூடாது, உங்களுக்கு எல்லாம் அமைச்சு கொடுத்ததே நாங்கள் தான் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அனுநாக்கியால தான் வந்து இங்கே நிறையா ஊர்கள், நிறைய கண்ட்ரிகள், நிறைய நாகரிகங்கள், நிறைய கலாச்சாரங்கள் வந்து வளர்ந்துட்டு வந்திருக்கு அப்படின்ற வந்து இவங்க யோசிக்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரி டைம் என்ன பண்ணுறாங்கன்னா, அனுநாக்கிஸ் வந்து நான் ராயல் பிளட், அதாவது டிஎன்ஏ, அதை வந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த ராயல் பிளட் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராஜாவோட குடும்பம் இருக்குதுன்னா அந்த குடும்பத்தை கல்யாணம் பண்ணுறவங்க எல்லாமே ஓன் பிளட்ல தான் கல்யாணம் பண்ணணும். வேற நாட்டிலேருந்தோ வேற கேஸ்ட்லேருந்தோ வேற ஊர்லேருந்தோ பொண்ணு எடுக்கக்கூடாது. உங்கள் சொந்தத்துலேயே நீங்கள் கல்யாணம் பண்ணணும். அப்போ தான் வந்து அடுத்தடுத்து பரம்பரையாக பரம்பரையாக டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு ராயல் பிளட் அப்படின்ற விஷயத்த வந்து அங்கே இருக்கிற அரசர்கள் கொடுத்துட்டு போகிறாங்க. ராயல் பிளட் அப்புறம் தான் நிறைய கலாச்சாரங்கள், நிறைய வந்து பரம்பரைகள் அடுத்தடுத்து வளர்ந்து வந்துட்டே இருந்துச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ராயல் பிளட் கொடுத்ததுக்கப்புறம் பிளானட் எக்ஸ் வந்து 3600 வருஷத்துக்கு ஒரு முறை தானே பூமியை சுற்றி வரும் நான் வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். ஆனால் 3600 வருஷத்துக்கு ஒரு முறை பூமியை சுற்றி வரும்போது அனுநாக்கிஸ் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, இந்த ராயல் பிளட்டை வந்து அரசர்கள் கிட்ட, மன்னர்கள் கிட்ட எல்லாமே கொடுத்துட்டு இவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க பூமிக்கு திரும்ப வரவே இல்லை. ஸோ இதில் வந்து இன்னும் நிறைய தியரி வந்து பேசப்படுது. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அனுநாக்கிஸ் பற்றி நிறையவே இருக்குது. அந்த அனுநாக்கிஸ் வந்து யார், அவங்களோட பேக் ஸ்டோரி என்ன, அவங்க உண்மையான ஒரு கடவுளா, இல்லை அவங்க ஒரு ஏலியனா, இல்லை வேற கிரகத்துல இருந்த ஒரு உயிரினம் அப்படின்னு மட்டும் நமக்கு தெரியுது. பட் இது வந்து இன்னும் டீப்பாக ரிசர்ச் பண்ணும்போது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. இந்த வீடியோவில் உங்கள் கருத்து என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. annunaki நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா, இல்லை வந்து இது ஜஸ்ட் ஒரு தியரி தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் தாட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அனுநாக்கிஸ் அப்படின்னு ஒரு விஷயத்த நீங்கள் நம்புறீங்களா, இல்லை இது ஒரு தியரியா, இல்லை இது ஒரு சயின்ஸா, இல்லை நம்ம வந்து கடவுளால் தான் உருவாக்கப்பட்டிருக்கோமா, இல்லை நம்ம குரங்குலேருந்து தான் வந்திருக்கோமா, இல்லை அனுநாக்கிஸ் தான் நம்மளை வந்து வழி நடத்துனாங்களா அப்படின்றது வந்து இப்போ வரைக்கும் யாரும் 100% ப்ரூவ் பண்ணப்படாத ஒரு மிஸ்டியான, ஒரு மர்மமான, ஒரு அமானுஷமான விஷயம் தான் இது. பட் இது வந்து ஜஸ்ட் ஒரு கான்ஸ்பிரன்சி தியரி மட்டும்தான். ஸோ annunaki பற்றி இன்னும் நிறைய கான்ஸ்பிரன்சி தியரி இருக்குது. பட் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்கள் தாட்ஸை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள். So signing off, bye bye.